அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. என்ன பிரபா, நான் சொன்னதை யோசிச்சியான்றாங்க. அனாமிகா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நீ சொன்னதை நான் என்ன யோசிக்கணுன்றாங்க. நான் விஜயோடைய லைஃப்பை விட்டு போகணும்னு நீ நினைக்கிறியா? அப்படி இருந்தால் அந்த எண்ணத்தை இதோடு அழைச்சிக்கோ. நான் என்றைக்குமே விஜயோடைய லைஃப்பை விட்டு போக மாட்டேன். என் கழுத்தில் விஜய் தாலி கட்டிட்டாரு, புருஷனா அது விஜய் மட்டும்தான். நீ லைஃப்பை விட்டு போகிறதா இருந்தால் தாராளமாக போய்க்கோ, அதை விட்டுட்டு தேவையில்லாத என்கிட்ட பேசிகிட்டு இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அனாமிகா. பிரபா, நானும் தானே சொல்லிட்டு இருக்கேன், இங்கே பாரு, நீ விஜயோட லைஃப்பை விட்டு போகிறன்ற, நீ போகணுன்னா அதுக்கு நானும் போகணுன்னு ஏதாச்சும் அவசியம் இருக்கா என்ன? நீ தாராளமாக போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க அனாமிகா. இவங்க பேசிட்டு இருக்கிறத விஜய் கேட்டுட்டு, அனாமிகா நீ திருந்தவே மாட்டியா? எதுக்காக இந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்கேன்னு வாங்க. ஃபஸ்ட்டு உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, அதை விட்டுட்டு பிரபாவை ஏதாச்சும் ஒரு விதத்தில் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக இப்படி எல்லாம் சொல்லி அவளை கஷ்டப்படுத்திட்டே இருப்பியான்றாங்க. இல்லை அது வந்து விஜய்ன்றாங்க. இங்கே பாரு, உனக்கு என் கூட இருக்க பிடிக்கலன்னா தயவு செஞ்சு என்னோட லைஃப்பை விட்டு போயிடு. அதனால் பிரபாவை என்னோடய லைஃப்பை விட்டு போகணுன்னு சொல்லாதீங்கன்னா என்னோடய லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒருத்தினா அது பிரபா தான். பிரபா கூட தான் லைஃப் லாங் இருக்கணும்னு நினைக்கிறேன். விஜய் காதலிக்கும் போது மட்டும் என்னை அந்த அளவுக்கு ஆசைப்பட்டு காதலிச்சு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு, ஆனால் இப்போ உனக்கு என்ன ஆயிடுச்சுன்றாங்க. இங்கே பாரு, நீ நடந்துக்கிற விஷயம் சரியில்லை, நான் கூட நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சி இப்படியெல்லாம் பண்ணுற, எனக்கு முக்கியம்னா அது பிரபா மட்டும்னோடனே அனாமிகா ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.